கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான promo வந்திருக்குன்னே சொல்லலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து கேட்குறாங்க, நீங்கள் சிவனாண்டி கிட்ட பேசின அந்த எல்லா விஷயத்தையும் வந்து கேட்டேன். அவர் தான் உங்ககிட்ட பிரச்சனை ஒன்று வரணும்னு பார்த்தா நீங்கள் தான் அவர்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணியிருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க. நான் அவங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறேன்னா பின்ன நீங்கள் என்ன சொன்னீங்க? உங்களோட அப்பா வந்து போனதுக்கான காரணம் நீங்கள் தான் தானே சொன்னீங்க. அப்படின்னா உங்ககிட்ட தானே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்படியெல்லாம் இல்லை, பிரச்சனை யார்கிட்ட இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. தெரிஞ்சுக்கணுங்க, நான் தெரிஞ்சுக்கணும், நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்தன் தான் அப்படின்னு சொன்னோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருந்தேன் அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரிக்கு. என்ன சொல்கிற, உனக்கு இந்த குடும்பத்துக்கு என்ன சம்மந்தம்? நான் தானே ஒவ்வொரு பிரச்சனையும் வரப்போ வந்து முன்னே நின்று காப்பாற்றுறேன், அப்போனா நான் இந்த குடும்பத்தில் ஒரு ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படி சொன்னியா? ஆமாம், நீயும் ஒரு ஆள் தான், நான் அப்படி தான் நினைக்கிறேன். அதெல்லாம் இருக்கட்டும், பிரச்சனை என்ன என் மேலே தானே இருக்குன்னு நினைக்கிறேன். உனக்கு என்னோடய பரம்பரை பகை என்ன காரணம் ஏது காரணம்னு எல்லா உண்மையும் உனக்கு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இந்த டோருக்கு பின்னாடி தான் என்னோடய குடும்பம் இப்படி இருக்கிறதுக்கான காரணம் வந்து டெய்லி டெய்லியும் பார்த்து பார்த்து நான் வந்து சிவனாண்டி ஃபேமிலியே வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி. அப்படி என்ன தான் இருக்குது, திறப்பன்ல, திறந்தா தெரிஞ்சுப்பல்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா நம்ம குடும்பமும் மாமா குடும்பமும் சேராமல் இருக்கிறது கூட இது மாதிரி ஏதாவது ஒரு பரம்பரை பகை காரணமாக இருக்குமா? அப்போனா அதையும் சரி பண்ணணும். அப்போனா இவரும் சிவனாண்டியும் பாவம் தானே, ரெண்டு குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை நம்ம தான் தீர்த்து வைக்கணுங்கிற மாதிரி காரணம் தெரியாமல் இருந்துச்சு. இப்போ காரணம் தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி. கதவை திறக்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க வந்து சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க இப்படி சேரில் உட்காந்துட்டு இருக்க யார் காரணம் தெரியுமா? சிவனாண்டியோட அப்பா தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னங்க சொல்கிறீங்க? அன்றைக்கி ஒரு நாள் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஃப்ளாஷ்பேக் சீன் எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. ரெண்டு பேர் குடும்பத்துலேயும் வந்து தப்பான புரிதல் தான் காரணம், தப்பு தப்பாக வந்து யோசிச்சிருக்காங்க, இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது, ஏங்க ரெண்டு பேர் மேலேயும் தான் தப்பு இருக்குது, அமைதியாயிடலாமே, இத்தனை நாள் ஏதோ ஒரு ஆயிடுச்சு, இனிமேட்டாவது வந்து அமைதியாக இருந்தால் அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்க்கலாம்ல, என்ன விட்டு கொடுத்து போக சொல்கிறியா? விட்டு கொடுத்து போனவங்கலாம் தோத்ததா சரித்திரம் இல்லை, நான் வந்து பிரச்சனை பண்ண வேணான்னு தான் நினைக்கிறேன். நான் அமைதியாக இருந்தேன்னு வச்சுக்கேன், அவன் என்னை வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடுவான், அதுக்கப்புறம் என் குடும்பமே இங்கே இருக்காது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே யார் முந்துறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து வேல்யூ அதிகம், அவங்க தான் இங்கே இருப்பாங்க. அவன் எத்தனை வாட்டி தெரியுமா அது மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒன்றும் அவன் வழிக்கு போவே இல்லை, அவன் தான் ஒவ்வொரு வாட்டியும் வந்து என் வழிக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி. சரிங்க, சொன்ன வரைக்கும் நன்றி, இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் இவ்வளோ உண்மையெல்லாம் போட்டு உடைச்சதே இல்லை, உன்கிட்ட எதுக்காக சொன்னோன்னு தெரியல, ஆனால் உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இன்னொரு வாட்டி என்ன காரணம் ஏது காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டல்ல, இனிமேட்டு எனக்கு ஆதரவாக எப்போதும் போல் இருன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. அப்போனா இவங்க யார் என்ன ஏதுங்கிறத நம்ம தாத்தா கிட்ட கூப்பிட்டு வச்சு தெரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி.
அப்போன்னு பார்த்து என்னவா இருக்கும், சிவனாண்டிக்கிட்ட பார்த்து மீட் பண்ணி எல்லா பிரச்சனைக்கான முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும், அதுக்காக தான் நம்ம இப்போ நவுறணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப, என்னடா காலையிலேருந்து ஒரு மாதிரியாகவே இருக்கேன்னு சொல்லி ரேவதி வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீ எதை பற்றியே வந்து யோசிச்சுட்ருக்க, எதை பற்றி யோசிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்தி மட்டும் இவங்க ரெண்டு பேர் இருக்கிற பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கணும்னா நேரில் பார்த்து பேசினா தான் உண்டு. நேரில் பார்த்து பேசணுன்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட சொன்னால் நிச்சயம் வந்து சரிப்பட்டு வர மாட்டாங்க. இவங்களே இப்படி இருக்காங்களே, அப்போனா சிவனாண்டி எவ்வளோ கோபமாக இருப்பாங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு சொல்லி சொல்லியே வந்து இவங்க பெரிய பிரச்சனையை வந்து இழுத்து வச்சுருக்காங்கங்கிற மாதிரி கார்த்தி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சா மட்டும்தான் உண்டு. முதல்ல வந்து சிவனாண்டியும் வந்து சந்திரலேகாவையும் சேர்த்து வைக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பேசினா மட்டும் அவங்கெல்லாம் கேட்குற மாதிரி தெரில. இதெல்லாம் எப்போ சரியாகும் தெரியலையே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுற மாதிரி காட்டி சூப்பராக அந்த ப்ரோமோ முடிச்சிருந்தாங்கன்னே சொல்ல.